ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri ஞானஸ்தலத்து நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு இந்த பதிவில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு முதல் ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரை பத்து நாட்களுக்கான பலனை பார்க்கலாம். முதல் நாளான ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை மீனராசியில சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கிறார். நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அதே நாலாம் இடத்துல தான் ராகுவும் இருக்காரு. ராகு சந்திரன் சேர்க்கை பலனை தருகிறது. சனி பகவான் மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து நாலாம் வீட்டு பலன்களை விட மூணாம் வீட்டு பலன் தான் நமக்கு கிடைக்கும். மூன்றாம் பாவ பலன்கள், அதாவது தகவல் தொடர்பு, ஒரு சிறு பிரயாணங்கள், இடம் விட்டு இடம் மாறுறது, ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறது, அதே போல் வே வீடு சம்மந்தப்பட்டது மாறுறது, ஒரு டாக்குமெண்ட் ரீதியான நல்ல ஒரு ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் நன்மை பண்ணும். சனி அப்படிங்கிறது வந்து நமக்கு சனியை போல நமக்கு இன்றைய பலன்கள் இருந்தாலும் அந்த சனி நின்ற நட்சத்திராதிபதி குரு நமக்கு லக்னாதிபதியாக அமைகிறது. அவர் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கார். அதனால் வேலையில் சிறப்பு இருக்கும். நம்முடைய முயற்சி, நம்முடைய அறிவு, ஆற்றல் எல்லாமே நம்முடைய சர்வீஸுக்கு நல்லபடியாக பயன்படும். மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம். சந்திரன் வந்து மீனராசியில் நாலாம் இடத்துல புதன் மாதிரி செயல்படுறது. ஆனால் புதன் வந்து கடகராசியில் நம்ம லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ஆயில்ய நட்சத்திரத்தில் புதனுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்கார். அப்போ எட்டாம் இடத்துல கொஞ்சம் பவராக வேலை செய்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். ஆனால் வேலையில் வந்து திறம்பட முடித்து அதற்கான ஒரு வேலையில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். வேலையில் கெடுக்காது. கணவன் மனைவி உறவு பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும், டென்ஷன் இருக்கும். எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் புது காரியங்களை தவிர்த்துக்கிட்டு அமைதியாக டீல் பண்ணிக்கிறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூணுக்கு தொடங்குது. மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை ஆறு ஐந்து வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். இப்போ நம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் வீடான மேசராசியில் சந்திரன் கேது மாதிரி செயல்படுறாரு. கேது நம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி இருக்கார். அதனால் கிரியேட்டிவிட்டி மைண்டை வச்சு ஒரு வேலையில் ஒரு அங்கீகாரமாக புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு இருக்கு.
அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, புரோக்கரேஜில் ஈடுபடுறவங்க, ஏஜென்சிஸில் ஈடுபடுறவங்க, டிசைனிங்கில் ஈடுபடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும். மருத்துவத்தில் கன்சல்டிங் துறையில் இருக்கவங்களுக்கு, காலேஜில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும். மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை ஆறு ஐந்து வரைக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரம். அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம். பரணின்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு பத்தாம் இடமான, நம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடமான கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரமான சூரியனுடைய நட்சத்திரத்துல இருந்து சூரியன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்னைக்கு நமக்கு நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதுக்குண்டான ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். அதே நேரத்தில் வேலை எளிதாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. கன்சல்டிங் லைனு, கமிஷன் லைனில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு சர்வீஸ் முடியறது, இதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும். சில பேர் வந்து ஒரு பிரயாணம் போகிறது, கோயில் குளம் போகிறது, பூர்வீக ஸ்தலங்களுக்கு போகிறது, இது மாதிரியான சில நன்மைகள் நடக்கும். தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இதை பயன்படுத்தலாம். சுக்கிரன் என்பவர் சூரியனை போல செயல்படுறார். ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில சந்திரன் போறாரு. மறுபடியும் சூரியனுடைய பலனை தான் நம்ம அனுபவிக்கிறோம். சூரியன் பாக்கியஸ்தானத்திலேயே இருக்காரு, கேதுனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அதனால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். கம்யூனிகேஷன் லைனுக்கும் கன்சல்டிங் பிஸ்னஸுக்கும் சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, பிஹெச்டி இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி டிரான்ஸ்போர்ட் லைனு மற்றும் அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு சிறப்பான நாளாக. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு திங்கட்கிழமை மதியம் மூன்று மணி ஐம்பத்தி நாலு வரைக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரம். அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரம். நமக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போறாரு. நமக்கு எட்டாம் அதிபதி சந்திரன். வேலைக்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். சந்திரன் வந்து ஆறில் வலுக்கும் போது கோல்டு அட்டாக் பண்ணுறது, வைரஸ் ஃபீவர் மற்றும் இஎன்டி ப்ராப்ளம், நீர் சம்மந்தப்பட்ட உபாதைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் உடல் உபாதைகளில் கவனம் செலுத்தணும். மறுநாள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு முப்பத்தி ஏழுக்கு ரோகிணி முடிஞ்சு மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்குகிறது. செவ்வாயினுடைய நட்சத்திரம் செவ்வாய் மிருகசிரீஷ நட்சத்திரத்திலே இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் ஏற்படுது. சந்திரன் செவ்வாய் ஒன்று சேருது. குருவும் வந்து ஆறாம் இடத்துல மிருகசிரீஷ நட்சத்திரத்துல இருக்காங்க. அதனால குரு சந்திரன் செவ்வாயினுடைய பலன்களை இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம். செவ்வாய் நம்மளுக்கு பஞ்சமாதிபதி, ஐந்து கூடையவர், பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் வழி நலம் மற்றும் திருமண வரன் பார்க்கறது, நிச்சயம் பண்ணுறது, சுபகாரியங்கள், குழந்தை பிறப்பு, இது அனைத்துக்கும் நல்லா இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடுகளுக்கும் சிறப்பாக இருக்கும். ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதியம் மூணு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த மிருகசீரிஷம். அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் தொடங்குறது. நம்மளுக்கு ஏழாம் வீடான மிதுன ராசியில ராகுனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறதுனாலையும், ராகு வந்து நமக்கு நாலாம் இடமான மீன ராசியில சனியினுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இன்னைக்கும் கம்யூனிகேஷனுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அக்ரிமெண்ட் போடுறது, நமக்கு ஆவணங்கள் ரெடி பண்ணுறது, ஒரு டாக்குமெண்ட் ரீதியான நன்மைகள், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சிறு பிரயாணங்கள் போயிட்டு வர்றதுக்கும், இடம் விட்டு இடம் மாறுறது, இடத்த விற்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். இது எல்லாமே வந்து நமக்கு ராகுவை போல நடக்கிறது. ராகு சனியை போல பலன் தர்றார். ஆகஸ்ட் இருபத்தொன்பது வியாழக்கிழமை மாலை நாலு முப்பத்தி ஒன்பதுக்கு புனர்பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. குருவினுடைய நட்சத்திரம். குருவும் வந்து மிருகசிரீஷ நட்சத்திரத்திலேயே இருக்கிறதுனால, லக்னாதிபதி செவ்வாயோட சேர்றதுனால, பஞ்சமாதிபதியோட சேர்றதுனால கிரியேட்டிவிட்டி மைண்டுக்கான ஒர்க்கு, திருமணம், குழந்தைகள் நலம், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. நம்மளுடைய கலை திறமைகளில், கலை லைனில் இருக்கவங்க, ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும். பேங்க் செக்டர், நிதி ஆதாரம், ஃபைனான்ஸ் செக்டாரு, எம்பிஏ இந்த மாதிரி லைனில் இருக்கவங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு இந்த புனர்பூசம் முடிஞ்சு பூச நட்சத்திரம் தொடங்குகிறது. இப்போ கடகராசிக்கு சந்திரன் வந்துடுறார். நம்ம லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில். ஆனாலும் கூட எட்டாம் வீட்டுக்கான கெடுபலனை தந்துருமான்னா தராது. ஏன்னா சனி மாதிரி வேலை செய்யும். இப்போ சனி நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்கு. சனி குருனுடைய நட்சத்திரத்திலிருந்து குரு ஆறாம் இடத்துல இருக்காங்க. அதனால கொஞ்சம் கடன் சம்பந்தப்பட்ட சில கொடுக்கல் வாங்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நடக்கும். இங்கே வாங்கி அங்கே கொடுக்கறது, அங்கே வாங்கி ரொட்டேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி. அதனால் வழக்குகளில் கொஞ்சம் ஈடுபட வேண்டிய அமைப்புகள் இருக்குது. வேலைக்கு சிறப்பாக இருக்குது. தொழில் பலம் நன்றாக இருக்கிறது. கடைசி நாளான ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை நமக்கு இந்த சனியினுடைய பூச நட்சத்திரத்தினுடைய பலன்களை குருவை போல நம்ம அனுபவிக்கிறோம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.